சாணக்கியனின் தந்தைக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய ஜனாதிபதி. உயர்தர பரீட்சை மோசடிகளை தடுக்க கடுமையாகும் விதிகள். அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் ஒரு பொய் மூட்டை, சஜித் குற்றச்சாட்டு. போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் எழுவர் சரணடைய இணக்கம். இலங்கையை இலக்கு வைக்கும் தாவூப் இப்ராஹிம். போதைப்பொருள் படகு மாலைதீவு பறந்த இலங்கை விசேட குழு. கட்சியை களங்கப்படுத்தவே பொய் பிரச்சாரங்கள், செல்வம் எம்பியின் குரல் பதிவு தொடர்பில் டெலோ பேச்சாளர் தெரிவிப்பு. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு, யாழில் கைதானோர் தொடர்பில் வெளிவந்த தகவல். மீட்கப்பட்ட லட்ச ரூபாய் பெறுமதியான நாய். போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் குறித்த தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என சுற்று நிரூபம். பிரேம்நாத் சி தொலவத்த கடும் விசனம். வரவு செலவு திட்டத்தின் பின்னர் ஜனாதிபதியை வணங்கும் மக்கள், தேவானந்த சுரவீர தெரிவிப்பு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கமைய செயற்படுகிறது, பாட்டலி சம்பிக்க குற்றச்சாட்டு. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனின் தந்தையின் பூத உடலுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். அத்துடன் பொருளையில் உள்ள தனியார் மலர் சாலையில் வைக்கப்பட்டுள்ள அன்னாரது பூத உடலுக்கு ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் அஞ்சலி செலுத்தியிருந்தனர். இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது. நாளை ஆரம்பமாகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாளை முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நாடு முழுவதும் உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் இம்முறை உயர்தர பரீட்சை நடத்தப்பட உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்தியா குமாரி லேனகே தெரிவித்துள்ளார். இப்பரீட்சைக்கு மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் தகுதி பெற்றுள்ளதுடன் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தொன்று பாடசாலை பரீட்சார்த்திகளும் தொன்னூற்று நான்காயிரத்து நான்கு தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் இதில் அடங்குவர். அனைத்து பரீட்சார்த்திகளும் பரீட்சை ஆரம்பவிருக்கும் நேரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே பரீட்சை நிலையங்களுக்கு வர வேண்டும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம், உங்களது அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக பரீட்சை நடக்கும் முழு கால பகுதியிலும் உங்களது முகம் திறந்த நிலையில் இருக்க வேண்டும். அதேபோல் உங்களது காதுகளும் தெரியும்படி இருக்க வேண்டும். ஏனெனில் சில பரீட்சார்த்திகள் தற்போதுள்ள தகவல் தொடர்பு சாதனங்களை அணிந்திருக்க வாய்ப்புள்ளது. இத்தகைய பரீட்சை மோசடிகளை தவிர்ப்பதற்காகவே இந்த விதிகள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. மேலும் ஒரு விசேட விடயம் உள்ளது. பல்தேர்வு வினாப்பத்திரத்திற்கு விடையளிக்கும் போது வினாப்பத்திரத்திலேயே விடைகளை குறிப்பீர்கள். ஆனால் நாம் வழங்கும் விடைத்தாளில் குறிப்பிட்ட விடைகள் மட்டுமே உங்களது விடைத்தாளாக ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே விண்ணப்பதாரர்கள் நேரத்தை முகாமைத்துவம் செய்து சரியான விடைத்தாளில் குறிக்க வேண்டும் என்றார்.
மத்திய கிழக்கு நாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்து வரும் இலங்கையைச் சேர்ந்த போதைப்பொருள் வர்த்தகர்கள் பலர் மனம் திருந்தி புதிய வாழ்க்கையை தொடர விரும்புவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த தகவலை ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். துபாயில் வசித்து வரும் ஏழு போதைப்பொருள் வர்த்தகர்கள் இவ்வாறு தொலைபேசி அழைப்புகள் மூலம் அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கையை முன்வைத்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் வர்த்தகத்திலிருந்து விலகி நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு விரும்புவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கு தமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குமாறு அவர்கள் கோரியதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறு மனம் திருந்தி குற்றச்செயல்களில் செயல்களை கைவிட்டு சமூகத்தில் நட்பிரஜைகளாக வாழ்வதற்கு பல குற்ற கும்பல்களைச் சேர்ந்தவர்கள் விரும்புவதாக தொடர்பு ஏற்படுத்தியவர்கள் கூறியுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திடம் சரணடைந்து புதிய வாழ்க்கையை தொடர விரும்புவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கோரிக்கைகள் தொடர்பில் சாதகமான கோணத்தில் அரசாங்கம் கவனம் செலுத்தும் எனவும் தற்போதைய அரசாங்கம் எவ்வாறான இறுதி தீர்மானம் எடுக்கும் என்பது குறித்து கருத்துக்களை வெளியிட முடியாது எனவும் அமைச்சர் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். மாலைதீவு பாதுகாப்பு பிரிவினரால் பொறுப்பேற்கப்பட்ட போதைப்பொருள் கடத்திய மீன்பிடி படகு மற்றும் அதன் மீனவர்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள நாட்டின் பாதுகாப்பு பிரிவுகளின் விசேட குழு ஒன்று மாலைதீவிற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளது. இவ்வாறு மாலைதீவிற்கு புறப்பட்டுச் சென்ற குழுவில் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளும் கடற்படையைச் சேர்ந்த அதிகாரிகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையூடாக செயற்படும் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பு தொடர்பில் நாட்டின் பாதுகாப்பு பிரிவுகள் வழங்கிய புலனாய்வு தகவல்களுக்கு அமைய மாலைதீவு பாதுகாப்பு பிரிவினர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட மீன்பிடி படகொன்றையும் ஆறு மீனவர்களையும் தமது பொறுப்பில் எடுத்திருந்தனர். குறித்த படகு தற்போது மாலைதீவுக்கு கொண்டு செல்லப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் தொகுதியையும் மீனவர்களையும் விசாரணை செய்வதற்காக இலங்கை பிரதிநிதிகள் குழு ஒன்று தற்போது மாலைதீவிற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தமது கட்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட அல்லது அரசியல் ரீதியாக சேறு பூச வேண்டும் என்ற நோக்கத்தில் சமூக ஊடகங்களில் பொய் பிரச்சாரங்கள் பரப்பப்படுவதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமை குழு கூட்டம் வவுனியாவில் இன்று நடைபெற்றது. குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவர் இவ்வாறு தெரிவித்தார். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருவதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது தலைமை குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. இதில் கட்சிக்கு எதிரான குற்றச்சாட்டுகள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேராளர் மாநாடு மற்றும் அரசியல் நிலைப்பாடு குறித்து தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டன. கடந்த சில வாரங்களாக திட்டமிட்ட வகையில் சில முகநூல்களிலும் இணையதளங்களிலும் நமது கட்சிக்கு எதிரான அல்லது கட்சியை களங்கப்படுத்தும் வகையில் சில ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அது தொடர்பில் இன்று ஆராய்ந்திருந்தோம். எங்கள் கட்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட அல்லது அரசியல் ரீதியாக திட்டமிட்டு எங்கள் கட்சியின் மீது சேறு பூச வேண்டும் என்று அல்லது அரசியல் ரீதியாக எங்களை தாக்க வேண்டும் என திட்டமிட்டவர்கள் ஊடாகத்தான் இந்த விடயம் இந்த விடயம் பிழையான ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது உண்மை இல்லையா என்பதை ஆராய்வதற்காக தலைமை குழுவிலே ஒரு முக்கியமான குழு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த விடயங்களை ஆராய்ந்து பேராளர் மாநாட்டிலே இது சம்பந்தமான வெளிப்படுத்தலை மேற்கொள்வார்கள். அத்துடன் ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் தொடர்பான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன என தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்ததனை தொடர்ந்து மக்கள் அவரை வணங்குகின்றார்கள் என ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள கோரிக்கை ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக இருந்தது எனவும் வரவு செலவு திட்டத்தில் இந்த தொகை ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் பெருந்தோட்ட மக்கள் பட்டாசு கொளுத்தி கொண்டாடி மகிழ்கின்றனர் எனவும் சிலர் ஜனாதிபதியின் புகைப்படத்தை வணங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் வாழ்க்கையில் அடைந்த மிகப்பெரிய சந்தோஷம் இது எனவும் இவ்வாறான ஒரு நடவடிக்கையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வெற்றிகளை தாங்கிக் கொள்ள முடியாத எதிர்க்கட்சியினர் ஒவ்வொரு தலைப்புகளை சமூக ஊடகங்களில் போட்டு மக்களின் கவனத்தை திசை திருப்ப முயற்சிக்கின்றனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் நாங்கள் பதற்றமடைய தேவையில்லை என்பதே எனது நிலைப்பாடு என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினரை பதற்றமடைய செய்யக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டத்தை அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வீழ்த்தப்பட்ட இந்த நாட்டை கட்டியெழுப்பும் முயற்சிக்கு அனைத்து தரப்பினரும் சாதகமான ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். இதேவேளை ஹட்டன் நகரில் ஜனாதிபதியின் புகைப்படம் பொறிக்கப்பட்ட பதாகையை நபரொருவர் வணங்கும் காணொலி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. ஹட்டன் நகர அபிவிருத்திக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்வதாக ஜனாதிபதி அறிவித்திருந்தார். இந்த நடவடிக்கை வரவேற்கும் வகையில் ஹட்டன் நகர் மணிக்கூட்டு கோபுரத்தின் அருகாமையில் ஜனாதிபதியை வாழ்த்தி பதாதைகள் வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட இடத்தில் பட்டாசு கொளுத்தி தங்களது மகிழ்ச்சியை சிலர் வெளிப்படுத்தியிருந்தனர். இதன்போது ஒருவர் ஜனாதிபதியின் புகைப்படம் பொறிக்கப்பட்ட பதாதையை விழுந்து வணங்கும் காட்சிகள் இவ்வாறு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்ட யோசனை ஒரு பொய் மூட்டை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட போது சிரித்துக் கொண்டும் சுற்றி சுற்றியும் சத்தமாகவும் மெதுவாகவும் பேசி இந்த வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுர சமர்ப்பித்ததனை நாம் அவதானித்தோம் என சஜித் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த வரவு செலவு திட்டமானது பொய்களினால் நிரப்பப்பட்ட ஒரு பொய் சாக்கு மூட்டை என அவர் தெரிவித்துள்ளார். இந்த வரவு செலவு திட்டமானது முழுக்க முழுக்க பொய்களினாலும் ஏமாற்று வார்த்தைகளினாலும் நிரம்ப பெற்ற ஒன்றாகும். இதனூடாக தங்களது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சியை ஜனாதிபதி மேற்கொண்டுள்ளார் என குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் மக்களை அனாதைகளாக்கியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தின் பிரதான கொள்கை பொய்களை சமூக மயப்படுத்துவது என்பது தெரிகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் ஹிட்லர், கோபெல்ஸ் ஆகியோரின் கொள்கைகளை பின்பற்றுகின்றது. தொடர்ச்சியாக இடைவிடாது பொய்களை உரைக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். கோபெல்ஸின் கொள்கைக்கமைய இந்த பொய்களை தொடர்ச்சியாக கூறி சமூகத்தில் தொடர்ந்தும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என அரசாங்கம் நம்புகின்றது என சஜித் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் காருடன் கைது செய்யப்பட்ட மூவரையும் கொழும்பிலிருந்து விசேட போலீஸ் குழு மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதேவேளை காருடன் மூவரும் கைது செய்யப்படும் போது காரினுள் அவர்களின் ஆடைகள் எதுவும் இல்லாத நிலையில் சந்தேக நபர்களுக்கு சொந்தமான லட்ச ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு இன வளர்ப்பு நாய் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அதனையும் கொழும்புக்கு அழைத்துச் செல்ல போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வீதியில் நடந்து சென்றவர் மீது பின்னால் நடந்து வந்த ஒருவர் மிக அருகில் சென்று துப்பாக்கிச் சூட்டினை நடத்திவிட்டு பின்னர் காரொன்றில் ஏறி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி விழுந்தவர் மீது காரினை ஏற்றி தப்பிச் சென்றிருந்தார்.
துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் அப்பகுதியில் பொருத்தியிருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியிருந்தன. இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய காரினை கொழும்பு ஆமர் வீதியில் கைவிட்டுவிட்டு பிறிதொரு காரில் சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துள்ளனர். சந்தேக நபர்கள் காரினை வாடகைக்கு பெற்று வடக்கு நோக்கி தப்பிச் சென்றதை அறிந்த போலீசார் காரினை வாடகைக்கு கொடுத்த நிறுவனத்தினை கண்டறிந்து அவர்களிடமிருந்த கார் தொடர்பிலான தகவல்களை பெற்றிருந்தனர். அதன் அடிப்படையில் காரில் பொருத்தப்பட்டிருந்த தடங்காட்டியின் உதவியுடன் காரினை கண்காணித்த வேளை காரு மானிப்பாய் பகுதியில் நிற்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கொழும்பினைச் சேர்ந்த போலீஸ் குழு அறிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த குற்றத்தடுப்பு பிரிவினர் காரினை மானிப்பாய் பகுதியில் உள்ள வாகன திருத்தகம் ஒன்றில் கண்டுபிடித்தனர். அதனை அடுத்து காரினை மீட்ட போலீசார் காரில் பயணித்த மூவரையும் வாகன திருத்தக உரிமையாளரையும் கைது செய்ததுடன் அவர்களால் கொழும்பிலிருந்து கொண்டுவரப்பட்டவர்களின் வளர்ப்பு நாயினையும் மீட்டு போலீஸ் நிலையம் கொண்டு சென்றிருந்தனர். வாகன திருத்தக உரிமையாளரிடம் முன்னெடுத்த விசாரணையில் காரில் குளிரூட்டி வேலை செய்யவில்லை என அதனை திருத்தம் செய்யவே காரினை கொண்டு வந்தார்கள் என தெரிவித்துள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் காரினை திருத்தவே திருத்தகம் போனார்கள் என்பதை போலீசார் உறுதிப்படுத்தியதை அடுத்து திருத்தக உரிமையாளரை விடுவித்தனர். அதேவேளை காரில் பயணித்த நிலையில் கைது செய்யப்பட்ட பெண் உள்ளிட்ட மூவரையும் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை தாம் யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா வந்ததாக கூறியுள்ளனர். காரில் மீட்கப்பட்ட நாய் வளர்ப்பு நாய் எனவும் கைது செய்யப்பட்ட பெண் கைது செய்யப்பட்ட ஆணொருவரின் காதலி எனவும் கூறியுள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் அவர்கள் பயணித்த கார் மற்றும் அவர்களின் வளர்ப்பு நாய் என்பனவற்றையும் கொழும்புக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்திய பாதாள உலக குழு தலைவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான தாவூத் இப்ராஹிம் தலைமையில் இயங்கும் டி சிண்டிகேட் எனப்படும் குற்ற கும்பலுக்கு தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்கள் சிலருக்கும் இடையே உருவாகி வரும் புதிய அபாயகரமான கூட்டணியை குறித்து இந்திய புலனாய்வு அமைப்பு தீவிர எச்சரிக்கை விடுத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது டி சிண்டிகேட் தமது போதைப்பொருள் வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் திட்டமாக தென்னிந்தியா மற்றும் இலங்கையை குறிவைத்துள்ளதாக அந்த தகவலில் கூறப்பட்டுள்ளது. குறித்த குழு தமது போதைப்பொருள் வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்காக தமிழீழ விடுதலை புலிகளின் பழைய வலையமைப்பை நாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டி சிண்டிகேட் நிதி உதவிகளையும் சர்வதேச அணுகலையும் வழங்கும் அதே வேளையில் விடுதலை புலிகளின் ஒரு குழுவினர் பாக்கு நீரிணை உள்ளிட்ட கடலோர பகுதிகள் குறித்த ஆழமான உள்ளூர் அறிவு மற்றும் தளவாட ஆதரவையும் வழங்க உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. தலைமை மற்றும் நிதி இல்லாமல் போராடும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களுக்கு இந்த நிதியுதவி ஒரு பலமாக அமையும் என இந்திய புலனாய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நிதியை கொண்டவர்கள் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது மற்றும் ஆயுதங்கள் வாங்குவது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ளலாம் என்று அஞ்சப்படுகிறது. இப்ராஹிம் தாவூத்தின் மூலதனமும் தமிழீழ விடுதலை புலிகளின் தளவாட திறனும் இணைவது தென்னிந்திய போதைப்பொருள் சந்தையில் ஒரு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு அபாயகரமான இணைவாகும் என இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் கருதுகின்றன. இந்த நிலையில் இந்திய தேசிய புலனாய்வு அமைப்பு மற்றும் பிற உளவு பிரிவுகள் இந்த கூட்டணியின் நிதி பரிமாற்றங்கள் மற்றும் தகவல் தொடர்புகளை தீவிரமாக கண்காணிப்பதுடன் தமிழ்நாடு, கேரளா மற்றும் லட்சத்தீவுகளை சுற்றி கடலோர கண்காணிப்புகளை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
துப்பாக்கிச் சூட்டில் எதிர்க்கட்சி அரசியல்வாதியொருவர் கொல்லப்பட்டால் அதற்கு பாதாள உலக குழுவுடன் அல்லது போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையவர் என முத்திரை குத்தப்பட்டது. இந்த நிலையில் கடந்த வாரம் தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரின் குடும்பத்தார் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன் பின்னர் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் குறித்த தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என போலீசாருக்கு சுற்று நிரூபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்தார். ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்க வேண்டாம் என கூறும் உரிமை யாருக்கும் இல்லை என சுட்டிக்காட்டியவர் மக்களின் தகவல்களை அறிந்து கொள்ளும் உரிமை பறிக்கப்படுவதை நாம் முற்றாக எதிர்ப்பதாகவும் குறிப்பிட்டார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்தவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசிய மக்கள் சக்தி அதன் இரண்டாவது வரவு செலவு திட்டத்தின் ஊடாக எமது முறைமையை அவ்வாறே முன்னெடுத்துச் சென்றிருக்கிறது. எமது ஆடையை எம்முடையது என கூறாமல் அவர்கள் அணிந்து செல்கின்றனர். சர்வதேச நாணய நிதிய வேலை திட்டத்தை அன்று நாம் அங்கீகரித்தோம். அன்று அதனை எதிர்த்தவர்கள் இன்று எவ்வித மாற்றமுமின்றி அந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்துச் செல்கின்றனர். முதலாவது வரவு செலவு திட்டத்தில் பல அழகிய கதைகளை கூறினர். ஆனால் அந்த கதைகள் எதுவும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்ட கதைகளை நான்கு மணித்தியாலங்களாக எதிர்க்கட்சிகளை தூற்றிக்கொண்டு ஜனாதிபதி முன்வைத்தார். முன்வைக்கப்பட்டுள்ள இந்த வரவு செலவு திட்டம் அடுத்த ஆண்டு எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அன்று அமைச்சர்கள் வாகனங்களை பயன்படுத்துவதை கீழ்த்தரமான செயல் என விமர்சித்தனர். ஆனால் இன்று அவர்களே அதைத்தான் செய்கின்றனர். மக்களுக்கு இல்லாத எதுவும் எமக்கு தேவையில்லை என்று கூறிதான் இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். தற்போது ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிக கெப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இருபத்தி இரண்டு மில்லியன் மக்களுக்கும் இன்று கெப்ரக வாகனங்கள் இருக்கின்றதா? இவை அனைத்தையும் மறைப்பதற்காக தற்போது போதைப்பொருள் நாடகத்தை அரங்கேற்றுகின்றனர். துப்பாக்கிச்சூட்டில் அரசியல்வாதியொருவர் கொல்லப்பட்டால் அவர் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தினால் அவருக்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு இருப்பதாக அல்லது அவர் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையவர் என்று அமைச்சர்கள் கூறினர். ஆனால் கடந்த வாரம் தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினரின் குடும்பத்தால் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன் பின்னர் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் தொடர்பில் எந்த ஒரு தகவலையும் ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என போலீசாருக்கு சுற்று நிரூபம் என்று வெளியிடப்பட்டுள்ளது. ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்க வேண்டாம் என கூறும் உரிமை யாருக்கும் இல்லை. மக்களின் தகவல்களை அறிந்து கொள்ளும் உரிமை பறிக்கப்படுவதை நாம் முற்றாக எதிர்க்கின்றோம். இந்த காரணி உள்ளிட்ட அரசாங்கத்தின் சகல ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராகவும் இருபத்தோராம் தேதி நுகேகொடை எதிர்ப்பு பேரணியில் குரல் கொடுப்போம் என்றார். லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க முறையற்ற வகையில் நியமிக்கப்பட்டுள்ளார். வெட்கம் என்பதொன்று இருக்குமாயின் அவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய தெரிவு செய்யப்பட்ட அடிப்படையில் ஆணைக்குழு செயற்படுகிறது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: பொருளாதார படுகொலையாளிகள் யார் என்பதை உயர் நீதிமன்றம் தெளிவாக அறிவித்துள்ளது. நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழு ஊடக கண்காட்சியை மாத்திரம் நடத்துகிறது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க முறையற்ற வகையில் தெரிவு செய்யப்பட்டார் என்பதை பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். இந்த நியமனத்தின் போது அரசியலமைப்பு பேரவைக்கும் பொய்யுரைக்கப்பட்டுள்ளது. வெட்கம் என்பதொன்று இருக்குமாயின் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க பதவி விலக வேண்டும். சட்டம் அதிபர் திணைக்களத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மாதவ தென்னகோனை இந்த பதவிக்கு நியமிக்க வேண்டும். ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் முறையற்ற வகையில் மோசடியாக பதவிக்கு நியமிக்கப்பட்டிருப்பாராயின் ஆணைக்குழு எவ்வாறு லஞ்சம் அல்லது ஊழலை இல்லாதொழிக்க சுயாதீனமாக செயற்படும் என்பது சந்தேகத்திற்குரியது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஊடக கண்காட்சியை மாத்திரம் நடத்தி கொண்டிருக்கிறது. நாட்டு மக்களை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய ஊழல்வாதிகளுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்றார். இலங்கை அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய நிதி மோசடியாக கருதப்படும் மத்திய வங்கி பிணைமுறை மோசடியில் பெரும் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை இலங்கைக்கு நாடு கடத்துவதற்கான சட்ட நடவடிக்கைகள் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளன. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து அர்ஜுன மகேந்திரன் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டிருந்தார். எனினும் அர்ஜுன் மகேந்திரன் நீதிமன்ற உத்தரவுக்கு இன்னும் பதிலளிக்கவில்லை. அதன்படி அவரை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான அடுத்த கட்டமாக சர்வதேச காவல்துறை பிடியாணையை பிறப்பிக்க தேவையான அறிக்கையை குற்றப்புலனாய்வுத்துறை தாமதமின்றி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அர்ஜுன் மகேந்திரனை நாட்டை விட்டு வெளியேற அனுமதித்ததாக லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையத்தின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க மீது சில தரப்பினரால் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் இந்த சட்ட நடவடிக்கை மிகவும் முக்கியமானது. அர்ஜுன் மகேந்திரனுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையம் நடவடிக்கை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஐந்து கிலோகிராம் ஹெரோயினுக்கு மேல் வைத்திருந்த குற்றச்சாட்டில் சீனிகம பகுதியில் கைது செய்யப்பட்ட ஆறு சந்தேக நபர்களையும் ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் நடத்தப்பட்ட சோதனையில் இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் காலி, அகுங்கம, தெல்வத்த, வதுஹெதர மற்றும் சீனிகம ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்துள்ளனர் என்றும் ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனிடையே போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் செயல்படுத்தப்படும் குற்ற மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளின் கீழ் முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு பேர் சோதனை செய்யப்பட்டு சந்தேகத்தின் பேரில் அறுநூற்று தொன்னூற்று மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் குற்றங்களுடன் நேரடியாக தொடர்புடைய இருபத்தாறு பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட இருநூற்று அறுபத்தி மூன்று பேரும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நூற்று பதினெட்டு பேரும் மற்றும் மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்திய பதினைந்து பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.